எழுபதாவது வசனம், இல்லாமன் தாப وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفور رحيما. கஃபூர் ரஹீமா. யார் பாவ மன்னிப்பை செய்து பாவம் செய்து அல்லாஹ்வை நோக்கி திருந்தி ஈமான் கொண்டு நல்ல அமல்களை செய்து அல்லாஹ்விடத்திலே மனம் திருந்தி வருகிறாரோ அவர் செய்த எல்லா பாவங்களையும் அல்லாஹ் நன்மையாக மாற்றி விடுகிறான். இஸ்மா, காது கொடுத்து கேளுங்கள். நீங்கள் ஒரு பாவத்தை செய்கிறீர்கள், அந்த பாவத்துடைய அளவு கடலளவு இருக்கிறது என்றால் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே கரம் ஏந்துகிறீர்கள். அந்த பாவம் பாவம் என்று உணர்ந்து அதை குறித்து வருந்தி, அல்லாஹ் தெரியாமல் இப்படி ஒரு பாவத்தை மறதியில் செய்துவிட்டேன், நானும் மனிதன்தான், நான் அறியாதவன், என்னை மன்னித்து விடு என்று கரமேந்தினால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பாவத்தை மன்னிப்பதோடு மட்டுமல்லாமல் கடலளவு இருக்கக்கூடிய அந்த பாவத்தின் அளவு நன்மையையும் கொடுத்து விடுகிறான். அர் ரஹ்மான் அர் ரஹீம். அவனுடைய ரஹ்மத்தை எங்கே சென்று அளப்பது? லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன். யாருடைய ரஹ்மத்தோடும் அவனுடைய ரஹ்மத்தை ஒப்பிட முடியாது. அவன் தனித்தவன், அவன் நிலையானவன்.